ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவங்க அந்த மனுஷன் தனியாளாக வந்து போராடினார் RINKU சிங். மேட்ச் வந்து அவரால் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியலை. கடைசி 3 பந்தில் 18 ரன் அடிக்கணும். அப்படி அடித்தா மேட்ச் வந்து ஸ்கோர்ஸ் லெவல் ஆகும். அந்த கடைசி ஓவரில் வந்து ஹர்ஷித் ராணா ஒரு முதல் பந்தில் ஒரு 4 அடிச்சிருப்பார். இருந்தாலும் அடுத்த பால் வந்து டாட் பாலாக போயிருக்கும். மூணாவது பந்தில் ஒரு சிங்கிள் ஆடிருப்பார். அப்போ அந்த முதல் 3 பாலில் பெருசாக 6 வராதது பயங்கர ப்ரெஷர் ஆகிருக்கும். RINKU ட்ரை பண்ணார். கடைசியில் 3 பந்தில் 18 அடிக்கணும். பட் 2 4 ஒரு 6 அப்படின்னு RINKU சிங் 14 அடிச்சிட்டாரு. 4 ரன்கள் அடிக்க முடியலை. அதனால் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து 4 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நிக்கோல்ஸ் பூரன் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணார். 36 பந்தில் 87 எல்லா ஓவர்லேயுமே அடித்தாருங்க. நரேன் ஓவரில் அடித்தார், ரசல் ஓவர்லலாம் வந்து வச்சு செஞ்சுட்டார், ஹர்ஷித் ராணா ஓவரில் அடித்தார். இந்த மாதிரி எல்லா ஓவர்லேயுமே வந்து நமக்கு பூரன் வந்து அடித்தார். அதேமாதிரி மிச்சல் மார்ஷ் இவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பேட்டிங் மட்டும் கொடுக்குறாங்க, பவுலிங் போட மாட்டார். இவருக்கு பதிலாக ரவி பிஷ்னோய் உள்ளே வந்துடுவார். அப்போ அந்த முதல் 3 பிளேயர் மார்க்ராம் வந்து 47 ரன், மிச்சல் மார்ஷ் 81 ரன், பூரன் 87 ரன், 20 ஓவருக்கு 238 அடிச்சிட்டாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு 5வது கேமுக்கு பிறகு பெருசாக எந்த டீமுமே 200 டச் பண்ணலை. அப்படியே 200 அடித்தாலும் 200, 205, 210 அப்படி தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-12 மேட்சுக்கு பிறகு LSG பார்த்தீங்கன்னா 238 அடிச்சிருந்தாங்க. ஈடன் கார்டன்ஸ் வந்து சின்ன கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால நிக்கோல்ஸ் பூரன் பேட்டில் படுறது எல்லாமே வந்து 6 4 அந்த மாதிரி தான் வந்து போணுச்சு. அதுவும் வந்து பூரன் பார்த்தீங்கன்னா 8 6 அடிச்சிருப்பார், 7 4 அடிச்சிருப்பார். வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணார். 239 அடிக்கணும். முதல் பந்தில் இருந்தே வந்து பயங்கர ஒரு ப்ரெஷரோட தான் வந்து KKR வந்து ஆடிருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வைடு எக்ஸ்ட்ராஸ் வந்து போட்டுகிட்டே வந்து இருந்திருப்பாங்க. யார் அப்படின்னா LSG. அவங்க வந்து எக்ஸ்ட்ராஸ்லேயே அதிகமான ரன்களை வந்து வாரி வழங்கினாங்க. அதில் ஷர்துல் தாக்கூர் வந்து அவருடைய ஓவரில் வந்து கண்டினியூஸாக 5 வைட்லாம் வந்து போட்டார். முதல் பந்தே ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா வைடு 4. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் வாரி வழங்கினாங்க. இருந்தாலும் வந்து ஒரு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கேமை கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து முதல் 4 பிளேயருமே நல்லா ஆடிருப்பாங்க. டிகாக் 15, நரேன் வந்து 13 பந்தில் 30, அப்புறம் வந்து ரஹானே வெங்கடேஷ் ஐயர் 2 பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப். ரஹானே வந்து 35 பந்தில் 61 ரன்னு, வெங்கடேஷ் ஐயர் 29 பந்தில் 45. ஸோ எல்லாருமே நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்களோட வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிட்டாங்க. டிகாக் வந்தார், பாலை வேஸ்ட் பண்ணலை, வந்தார், சுற்றினார், அவுட் ஆனார், ஓகே. நரேனும் நல்லா ஆடிட்டார். அடுத்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பாக பில்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. கடைசி கட்டத்தில் கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். KKR பண்ண மிஸ்டேக் என்னன்னா அங்கிரிஷ் ரகுவன்ஷி அனுப்பாமல் ரமன்தீப் அனுப்புனாங்க. அவர் வந்து 2 பந்தில் 1 ரன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டார். அடுத்து வந்து ரகுவன்ஷி 5 ரனில் அவுட்டு. ரசல் அடிப்பார்னு பார்த்தா ஒரு 6 தான் அடித்தார். 4 பாலில் 7 ரன் அடித்து அவரும் வந்து அவுட்டு. அப்போ RINKU மேலே தான் வந்து மொத்த ப்ரெஷரும் வந்து இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா தான் இருக்கார், பவுலர் இருக்கார். கடைசியில் ஒரு 15 பால் வந்து RINKU இந்த மாதிரி தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவரால் சிங்கிளும் ஆட முடியலை, இன்னொரு ஃபுல் ப்ரெஷரும் வந்து அவர் மேலே வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி சூழலில் எப்படியாச்சும் மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் RINKU try பண்ணார். 15 பந்தில் 38 ரன், 6 4 அடிச்சிருப்பார், 2 6 அடிச்சிருப்பார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கடைசி ஓவரில் பார்த்தோன்னா 24 ரன் வந்து அடிக்கணும். முதல் பந்தில் ஹர்ஷித் ராணா 4 அடிச்சிருப்பார். ரெண்டாவது பந்தில் அவர் ஒரு சிங்கிள் ஆடி இருந்தாருன்னா மேட்ச் மாறி இருக்கும். பட் ரெண்டாவது பால் டாட் பால் ஒரு ஒயிட் பால் போட்டிருப்பாங்க. மூணாவது பந்தில் தான் சிங்கிள். கடைசி 3 பாலில் தான் வந்து 3 சிக்ஸுக்கு பதிலாக ஒரு 6 2 4 தான் RINKU வந்து அடித்தார். இப்போ மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியலைங்கிற அந்த ஒரு சோகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து டக் அவுட் போயிருப்பாங்க. பட் RINKU மட்டும் வந்து தனியாக உட்காந்து வந்து ரொம்ப கலங்கியிருப்பார். ஏன்னா ஆல்ரெடி வந்து யாஷ் தயால் ஓவரில் 5 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அப்போ வந்து இவர் மேலே எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இவரும் ஃபார்மில் இருந்தார். பட் சப்போர்ட் பண்ண ஆள் இல்லாதனால மேட்ச் தோத்ததுனால RINKU Singh வந்து அப்படியே கலங்கி போய் வந்து உட்காந்துருப்பார். ரொம்ப எமோஷ்னலாக இருப்பார். நன்றி.